ரங்காராவ் மற்றும் SVR என அறியப்பட்டவர் ஒரு இந்திய நடிகர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். இவர் முதன்மையாக தெலுங்கு மற்றும் தமிழ் படங்களில் பணியாற்றினார். இந்திய சினிமா வரலாற்றில் தலைசிறந்த நடிகர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அவர் விஸ்வநாத சக்கரவர்த்தி, நடிப்பின் உலகளாவிய சக்கரவர்த்தி என்ற அடைமொழியால் அறியப்படுகிறார். மேலும் தென்னிந்திய சினிமாவில் ஒரு நட்சத்திர அந்தஸ்தை பெற்ற முந்தைய குணச்சித்திர நடிகர் ஆவார். ஏறக்குறைய 3 சதாப்தங்கள் நீடித்த ஒரு வாழ்க்கையில் ரங்காராவ் பல்வேறு தேசிய மற்றும் சர்வதேச கௌரவங்களையும் பெற்றார். ரங்காராவ் இயற்பெயர் சமர்ல வெங்கட ரங்காராவ். அவர் பிறந்தது 3 ஜூலை 1918. அவர் படிப்பு நுசிவீடு, மெட்ராஸ் பிரசிடென்சி. அவர் பிறந்த இடம் பிரிட்டிஷ் இந்தியா, இப்பொழுது ஆந்திர பிரதேசம். ரங்காராவ் அவருடைய இறப்பு 18 ஜூலை 1974, 56 வயதில் சென்னையில் இறந்தார். ரங்காராவ் மற்ற பெயர் SVR Viswanatha சக்கரவர்த்தி. அவர் ஒரு நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர். அவருடைய மனைவி லீலாவதி. வாங்கிய விருதுகள்: ராஷ்டிரபதி விருது, சர்வதேச மரியாதை. ரங்காராவ் சிக்கலான சமூக வாழ்க்கை வரலாறு மற்றும் புராண கதாபாத்திரத்தில் சித்தரித்து இயல்பான நடிப்பை பணிக்காக அறியப்பட்டார். இவர் முதன்முறையாக பாதாள பைரவி, சதி சாவித்ரி, மாயா பஜார் பல முக்கிய படங்களில் நடித்திருக்கிறார். ரங்காராவ் 1918ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேசத்தின் கிருஷ்ணா மாவட்டத்தில் உள்ள நுசிவீடு என்ற இடத்தில் சபு சாதியை சேர்ந்தவர். தெலுங்கு ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை சமர்லா கோடேஸ்வர ராவ் நுஸ்விடுவில் கலால் ஆய்வாளராக இருந்தார். மேலும் அவரது தாயார் பெயர் ஸ்ரீமதி லட்சுமி நரசியம்மா. அவரது தாத்தா அந்த ஊரில் மருத்துவராக பணிபுரிந்து வந்தார். கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் அவருக்கு உறவினர்கள் சிதறி கிடந்தனர். இவரது தாத்தா கோட்டையா நாயுடு தமிழ்நாட்டின் செங்கல்பட்டில் வசித்து வந்தார். வெங்கடேச பெருமாளின் தீவிர பக்தரான அவரது தாயார் லட்சுமி நரசையம்மா அந்த சிறுவனுக்கு அவரது பெயரை சூட்டினார். ரங்காராவை சென்னைக்கு அனுப்பப்பட்டார். வெங்கடேஷ் பெருமாளின் தீவிர பக்தரான அவரது தாயார் லட்சுமி நரசையா அந்த சிறுவனுக்கு அவனது பெயரை சூட்டினார். ரங்காராவ் சென்னைக்கு அனுப்பப்பட்டார். அங்கு அவர் இந்து கல்லூரியில் பள்ளி படிப்பை முடித்தார். ஏலூரிலும் விசாகப்பட்டினத்திலும் படித்தார். 12 வயதிலேயே அவர் மேடை நடிப்பில் ஆர்வம் காட்டினார். அறிவியலில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்த பிறகு நடிப்பில் இறங்கினார். ரங்காராவ் 27 டிசம்பர் 1947இல் படேட்டி வெங்கடராமையா மற்றும் கோடேஸ்வரம்மாவின் மகள் லீலாவதியை மணந்தார். அவர்களுக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். விஜயா மற்றும் பிரமிளா என்று இரண்டு மகள்களும் ஒரு மகன் கோட்டேஸ்வர ராவ். ரங்காராவ் தனது மகனை திரைப்படங்களில் அறிமுகப்படுத்த விரும்பினார் மற்றும் சில பகுதிகளை படமாக்கினார். ஆனால் தெரியாத காரணங்களால் படங்கள் தோல்வி அடைந்தன. அவர் ஒரு செல்லப்பிராணி காதலராக இருந்தார்.
அவருடைய வீட்டில் 2 ஜெர்மன் ஷெப்பர்டுகளை வைத்திருந்தார். ரங்காராவ் ஒரு கவிஞர் மற்றும் ஒரு சில வெளியீடுகளில் சிறுகதைகளை எழுதினார் மற்றும் கிரிக்கெட், ஓவியம், வேட்டை போன்றவற்றின் மீது அன்பை வளர்த்தார். ரங்காராவ் மறைவு பிப்ரவரி 1974இல் ஐதராபாத்தில் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டார். அவர் உஸ்மானியா பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். டாக்டர்கள் அவரை பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய பரிந்துரைத்தனர் மற்றும் சிறிது காலம் குடிப்பழக்கம் மற்றும் நடிப்பை விட்டுவிட்டு ஓய்வெடுக்க அறிவுறுத்தினர். ஆனால் டாக்டர்களின் வார்த்தைகளை ரங்காராவ் புறக்கணித்தார். துரதிர்ஷ்டவசமாக 1974ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி சென்னையில் அவருக்கு மீண்டும் மாரடைப்பு ஏற்பட்டது. இது ஆபத்தானது என்று நிரூபிக்கப்பட்டது என்று எந்த மருத்துவ சிகிச்சையும் வழங்கப்பட்டதாக முன்பே நடிகர் இறந்துவிட்டார்.